ஊட்டுங்கப்பா. ஆக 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 வாங்க வாங்க வாங்க. அடேங்கப்பா. அடு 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 அடு.
அருமையானே
ஏய், ஏய்.
உனக்கு தான் செல்லத்தனே, உனக்கு இதே இப்ப நல்லா.
வேற லெவல், வேற லெவல். ஊட்டுங்க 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 ஊட்டுங்கப்பா ஊட்டுங்கப்பா ஊட்டுங்கப்பா. அழகு அழகு அழகு.
Super super.
Rasika திராட்சை அவர்கள் அழகா ஊட்டுறாங்கப்பா.
வேலு வேலு, இந்த வீடியோ எடுக்கிறத
ஊட்டுங்க ஊட்டுங்க ஊட்டுங்க.
வீடியோ எடுக்கிறத கரெக்டா இருங்க.
ஊட்டுங்க. கணவன்மார்கள் மனைவிக்கு திராட்சை ஊட்டுறாங்கப்பா.
கை கை
வாங்க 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 வாங்க.
கை கை தொடக்கூடாது.
அவ்வளவுதான். யாரு பிடிக்கிறா? யாரு ஃபர்ஸ்ட்? அடி அடி அடி. வாங்க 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 வாங்க.
அரே தம்பிடா, அப்படியே வரிசையா நின்னுக்கிறீங்க. எத்தனை சொல்லிட்டு கரெக்டா இது பண்ணிருங்க. டக்குனு கூடையை தூக்கிடுங்க. ஓகேவா?
என்னாச்சு?
நீங்க அதை முடிஞ்சோடனே டக்குனு கூடையை தூக்கிடுங்க. எல்லாருக்கும் ஒவ்வொரு ஆள் நின்றுக்கிறீங்க. டக்குனு கூடையை தூக்கிடுங்க.
4 தம்பதியினர் போட்டியிடுகின்றனர். வாங்க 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 வாங்க. யாரு ஃபர்ஸ்ட், யாரு செகண்ட், யாரு தேர்டு? வாங்க. 4 தம்பதியினர், 3 தம்பதியினர் வெற்றியாளராக. யாரு யாரு? ஆகா, செல்லத்துரை சித்தப்பா அருமையா விட்டாரப்பா.
யாரு யாரு முன்னிலை? யாரு
என்னங்க ட்ரைனிங் எடுத்துட்டு வந்தீங்களா வீட்டுல?
முன்னிலை? முன்னிலை யாரு? யாரு?
ஃபர்ஸ்ட் ராஜேஷ் சோனி அவர்கள். அருமை அருமை அருமையாக திராட்சை ஓட்டிய அண்ணன் ராஜேஷ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
செகண்ட் பசிரு.
இரண்டாம் பரிசு மூர்த்தி சுஸ்மிதா. மூன்றாம் பரிசு சித்தப்பா செல்லத்துரை மற்றும் ரசிகா.